தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு அறிக்கை, 3 பக்க அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவருடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாம ரசிகர்கள், இவர்களை யாரும் குறை சொல்ற அளவுக்கு யாரும் எந்த வித செயல்களையும் ஈடுபடக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவா அவர் ஒரு அறிக்கையா வந்து இதை கொடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னா, இவங்க என்னெல்லாம் செய்யவாங்க, அதுல என்னெல்லாம் குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பல கழுகுகள் வந்து இங்க சுத்திக்கிட்டே இருக்கு. அதாவது இவங்க எப்படி பண்ணா எப்படி கடிச்சு குதறலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு நிர்வாகி ஏதோ ஒரு சின்னதா ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டா கூட அதை வந்து ஒட்டு மொத்தமா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த எல்லாருமே இப்படிதான், அந்த கட்சியே இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலைதான் வந்து நடக்க போகுது. ஏன்னா வரக்கூடிய பல லட்சம் மக்கள், நடிகர்கள், துணை நடிகர்கள், யாராவது ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே ஒரு நேர்கோட்டுல ஒரே மாதிரி பேசக்கூடிய, ஒரே மாதிரி கண்ணோட்டத்துல அணுகக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எல்லோருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். தெளிவில்லாத நிறைய பேர் மாநாட்டுக்கு வருவாங்க. அவங்க கிட்டலாம் பைட்டு போறதுக்கு நிறைய பேர் மைக் வச்சுட்டு நிற்பாங்க. நீங்க என்ன விஷயத்துக்காக இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க, கொள்கைன்னு தளபதி ஏதோ சொல்ல போறாரு, உங்களுக்கு வந்து என்ன கொள்கை இருக்கு, நீங்க என்ன பார்வையில இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அரசியல் தெரியுன்ற மாதிரி அவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட மைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த மைக்ல ஆர்வ கோளராவோ இல்ல ஆர்வ மிகுதியிலையோ தேவையில்லாத விஷயங்களை இல்ல தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி பேசி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுவே ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடும். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து 2ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்துறாங்க, மது ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டுல என்னெல்லாம் நடந்தது, அது எந்தெந்த ஆங்கிள் இருந்து எப்படி எப்படி கேமரால வந்து அதை படம் பிடிச்சி அதை எப்படியெல்லாம் ட்ரோல் பண்றாங்க அப்படின்றது நம்ம பார்த்திருப்போம். ஸோ தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் முக்கியமா கவனிக்க வேண்டியது, இவ்வளவு பெரிய அறிக்கை கொடுக்கறதுக்கான முக்கிய காரணம் என்னன்றதை முதல்ல சிந்திக்கணும். ஏன் வந்து தளபதி அவர்கள் இவ்வளவு பயப்படுறாரு? ஏன்னா முதல்ல சொல்லிட்டாரு, விமர்சனங்களை நீங்க ஒதுக்கி வச்சுட்டு உங்க வேலையை நீங்க பாட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்காக விமர்சனங்கள் செய்யற எல்லாரையுமே வந்து ஒதுக்கிட்டு போகணுன்ற அர்த்தம் கிடையாது. விமர்சனங்கள் வராத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படின்றத ஒவ்வொருத்தரையும் சுய ஒழுக்கமா இருக்க சொல்லி சொல்றதா தான் நான் பாக்குறேன். ஸோ வரக்கூடிய நிர்வாகிகள், அவங்க கூட்டிட்டு வர ஆட்கள், இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவா வர போறாங்க, இல்ல யாரெல்லாம் ட்ரோலுக்கு வந்து இங்க வீடியோஸ் எடுக்கிறதுக்காக உள்ள வர போறாங்கன்றது தெரியாது. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு. ஏன்னா ஸ்டெபிளைஸ்டா இங்க வந்து ஆர்கனைஸ்டா இருக்கக்கூடிய கட்சிகளே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சா அதுல 1008 குறைகள் வருது, 1008 பிரச்சனைகள் வருது. காவலருக்கு நடந்த கொடுமையான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அது இந்த மாநாட்டில் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா நிறைய பேர் யோசிக்கிறதுக்கு மழை ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஏன்னா அக்டோபர் நவம்பர்ல தான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முக்கியமா வட மாநிலங்கள், வட மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது குறுக்கிட்டாலும் மாநாடு வந்து ஒரு சிதைந்து போற அளவுக்கு ஒரு நிகழ்வா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இத்தனை தடைகளையும் தாண்டி தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு வெற்றிகரமா நடந்து முடியணுன்றதுல ரொம்ப மும்முரமா இருக்காரு விஜய் அவர்கள். அவருடைய பட பூஜை இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பந்தக்கால்லாம் நட்டு மாநாட்டுக்கான வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நிர்வாகிகள் அங்கேயே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடு அங்கேயே செஞ்சு போட்டுக்கிட்டு அந்த வேலைகள்லாம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பொதுமக்கள் நம்மளும் அந்த பக்கமா டிராவல் பண்றவங்க, அந்த தேதியில டிராவல் பண்றவங்க கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது, முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அந்த 3 பக்க அறிக்கை அப்படின்றது பத்தாது. கண்டிப்பா மாநாட்டுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவருடைய ஆடியோவோ வீடியோவோ ஒன்று வெளியே வந்து தங்களுடைய ரசிகர்களையும் நிர்வாகிகளையும் கட்டுக்குள்ள வைப்பார் அப்படின்றத நான் நம்புறேன். நன்றி. இந்த பதிவை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க VELLORE NKR.